Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு உங்களை சந்தோஷப்படுத்த போகுது. என்னுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிறேன் பாஸ்டர். என் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய போராட்டத்தை சந்திக்கிறேன். பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை சந்திக்கிறேன். என் குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லாமல் ஒரு தவிப்போடு கூட வாழ்க்கையை நகர்த்துகிறேன். என்ன செய்யறதுன்னு தெரியல. இதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்குதா? நான் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்குதா? வேத புஸ்தகம் அதை கற்றுக் கொடுக்கிறது. ஆவியானவர் இன்றைக்கு அதை நமக்கு விளக்கப் போகிறார். ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். சமாதானம் நதி போல பாய்ந்து வருமா? யார் வாழ்க்கையில வரும்? அவருடைய கற்பனைகளை, அவருடைய வேத வசனங்களை, வார்த்தைகளை கவனிக்கிறவர்கள் வாழ்க்கையிலே, வாசிக்கிறவர்கள் வாழ்க்கையிலே, தியானிக்கிறவர்கள் வாழ்க்கையிலே, அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள் வாழ்க்கையிலே, அந்த வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் வாழ்க்கையிலே சமாதானம் நதி போல பாய்ந்து வரும். உங்களுக்கும் சமாதானம் வேணுமா? என்னுடைய வாழ்க்கையில கூட இந்த ஊழியம், சபை ஊழியம் ரொம்ப போராட்டம் நிறைந்தது தான். வேறு வழி இல்லை. சிலுவை எடுத்துக்கொண்டு அவருக்கு பின்னால் கிளம்பியாச்சு, திரும்பி பார்க்க முடியாது. அநேக நேரங்களில் சமாதானம் கெட்டு போகக்கூடிய காரியங்களை சத்துரு கொண்டு வருவான். பயங்கர போராட்டமாக இருக்கும். என்ன செய்வதுன்னு தெரியாது, ஜெபிக்க கூட முடியாது. அந்த நேரத்தில் வேத புஸ்தகத்தை எடுத்து எவ்வளவு வசனங்களை வாசிக்க முடியுமோ அவ்வளவு வசனங்களை வாசித்து கொண்டே இருப்பேன். சில அதிகாரங்கள் கடக்க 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 அந்த வார்த்தையுடைய வெளிச்சம் நமக்குள்ளே இறங்கும் பொழுது அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை எடுத்து, அந்த சமாதான குலைச்சலை எடுத்து ஒரு தெய்வீக சமாதானம் என் உள்ளத்தை நிரப்புகிறதை பல முறை உணர்ந்திருக்கிறேன். இந்த கற்பனைகளை ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைகளை நீங்க எடுத்துக்கும் போது, இந்த வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில உரிமையாய் பெற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில சமாதானம் நதியை போல பாய்ந்து வரும்.
பிசாசுடைய ஒரு முக்கியமான வேலை சமாதானத்தை கெடுக்கணும். ஆகையால் தான் ஆண்டவர் பரலோகத்துக்கு போகும்பொழுது ஒரு வார்த்தை சொன்னார், என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன். ஏன்னா சமாதான குலைச்சல் எங்க வருதோ அந்த வீட்டில் பிசாசு ஈஸியாக நுழைஞ்சிருவான். ஆண்டவருக்கு நமக்கு இடையில இருக்கிற தொடர்பை அழகாக துண்டிச்சு கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த கையில் இருக்கிற வேத புஸ்தகம் உங்கள் சமாதானத்தை மீட்டு உங்களிடத்துல கொடுக்கும். வார்த்தையை வாசிங்க. தாவீது சொன்னா, என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சம். இன்னும் அழகான வார்த்தை, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியா இராவிட்டால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். தாவீது சொல்ற வார்த்தை. துக்கம் நம்மளை அழிச்சிரும், சமாதான குறைவு நம்மளை அழிச்சிரும். ஆனா இந்த வார்த்தை ஜீவனை கொடுக்கும். ஏன்னா இது ஜீவனுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, இன்றைக்கு நமக்காய் ஜீவிக்கிற வார்த்தை. இந்த கற்பனைகளை கவனிச்சு பாருங்க, தியானிச்சு பாருங்க, ருசித்து பாருங்க. சமாதானம் இன்னைக்கு நதி போல பாயும். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு நாளை குறைந்தபட்சம் ஒரு அதிகாரமாக நான் வாசிப்பேன்னு பொருத்தனை பண்ணுங்க. வாசிங்க, முழங்கால் நின்று வாசிங்க, ஒரு அதிகாரமாவது. அந்த வார்த்தைகளை தியானிங்க, ஜெபிங்க. சமாதானம் நதி போல பாயும். இன்னைக்கு பாயப்போகுது. ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாய் இருக்கும், அப்போது சமாதானம் நதியை போல பாயின்னு சொன்னீங்களே. சமாதானத்தை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் இப்பொழுதே தேவ சமாதானம் நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். இப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.